அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது கும்பராசி. கும்பராசிக்காரங்க பொதுவாகவே தன்னம்பிக்கை நிறைந்தவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களை மதிக்கக்கூடியவங்களும் உயர்ந்த சிந்தனை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க தனக்குன்னு ஒரு தனி ஒரு விதியை வகுத்துட்டு அதற்கேற்ப வாழ்பவர்களும் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஜூன் மாத கிரகநிலையை வைத்து கணிக்கும் போது நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு ராசியில சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சந்திரனும் ராகுவும், தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய், சுகஸ்தானத்துல புதன், சுக்கிரன், சூரியன், குரு, அஷ்டமஸ்தானத்துல கேது என கிரக நிலைகள் இந்த ஜூன் மாதம் 30 நாட்களுமே அமைந்திருக்கு. வேறு கிரகநிலை மாற்றம் எதுவுமே இல்லை. இந்த ஜூன் மாதம் எப்போ இந்த கிரகநிலை மாற்றம்லாம் ஏற்பட போகுது அப்படின்னா, ஜூன் மாதம் 9ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஜூன் 13ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஜூன் 15ஆம் தேதி அன்று சூரிய பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஜூன் 26ஆம் தேதி அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இதனால நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு பார்க்கலாம். உழைப்புக்கு அஞ்சாத இருக்கக்கூடியங்க தான் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, நீங்கள் கொஞ்சம் எதுலேயுமே விட்டு கொடுத்து செல்றது ரொம்பவும் நல்லது. வெட்டு 1 துண்டு 2 அப்படிங்கிற மாதிரி இந்த மாதத்தில் செயல்பட போகிறீங்க. இந்த மாதம் உங்களுடைய சகோதரர் வகையில் ஏதாவது ஒரு சின்ன மனஸ்தாங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாட்களாக தான் இந்த 30 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. பூமி தொடர்பான பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய தெம்பும் மன தைரியமும் அதிகரித்து காணப்படும். அடுத்தவர்களுக்காக எந்த ஒரு உத்தரவும் நீங்கள் கொடுக்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லது.
அதே மாதிரி வீண் மனக்கவலையெல்லாம் உங்களுக்கு அப்பப்போ ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். நண்பர்கள் மூலிமா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவியெல்லாம் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். இதனால் மீன் மன உளைச்சல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கீங்க, சற்று விழிப்புணர்வுடன் இருக்கிறதுனால உங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். பொருள்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கூடுதல் கவனமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நன்மை கிடைக்கும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேர்வதில் ஒரு சில தாமதங்கள் ஏற்படலாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் வீண் அலைச்சல்லாம் ஏற்படும். வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய மன உளைச்சலை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. குடும்பத்தில் திடீர்னு கருத்து வேறுபாடெல்லாம் ஏற்படுறதுனால கொஞ்சம் மன உளைச்சல் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வீண் வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்ப்பதனால உங்களுக்குள் ஒரு நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவியையும் கொஞ்சம் அனுசரித்து செல்வது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். சகோதரர்களுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடெல்லாம் உண்டாகலாம். ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கையெல்லாம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. ஒரு சில விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி செலவு அதிகமாகுதே அப்படின்னு சொல்லி சில பேரெல்லாம் கவலையில் இருக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. கலைத்துறையினருக்கு கிரகநிலை சாதகமாக இல்லாததுனால சோம்பேறித்தனம் ஏற்படும். கொஞ்சம் கடுமையாக பாடுபட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். உங்களுடைய சோம்பேறித்தனத்தெல்லாம் விட்டுருங்க. ஏன்னா இந்த டைமில் நீங்கள் சோம்பேறித்தனமாக இருந்தீங்கன்னா ஃப்யூச்சரில் ரொம்ப பாதிக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. முடிந்த அளவுக்கு உங்களுடைய சோம்பேறித்தனத்தை நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி சோம்பேறித்தனம் வரதான் செய்யும், இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா கிரகநிலை வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லாதனால சோம்பேறித்தனமாக வீட்டிலேயே இருக்கலாம், அங்கே போய் ஏன் ட்ரை பண்ணுவானே, ஏன் இந்த வேலையை செய்வானே அப்படிங்கிற மாதிரி தான் மனசு தோணும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அறிவுத்திறன் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. உங்களுடைய பேச்சை மற்றவர்களை மயக்குவது போல இருக்கும். சுக்கிரன் சஞ்சாரம் ராசியில் சுகஸ்தானத்தில் ஆட்சியாக அமைந்திருப்பதனால எங்கே இருந்தாலும் ருசியான உணவை உண்டு மகிழ்வீங்க. அதே மாதிரி பஞ்சமஸ்தானத்தில் புதன் சஞ்சரிப்பதனால மனதுக்கு ஒரு நிம்மதி இருக்குங்க. அதே மாதிரி எந்த ஒரு இடத்துல இருந்தீங்களாலும் அந்த இடத்துல சாமர்த்தியமாக பேசி மற்றவங்களுக்கு வெற்றி கிடைக்கிற மாதிரி தான் நீங்கள் செயல்படுவீங்க. இந்த டைமு உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சினால் உங்களுக்கு நிறைய வெற்றியெல்லாம் கிடைக்கிறதுக்கு. அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கிறவங்கள உங்களுடைய வளர்ச்சியில் சில திட்டங்களை புதுசாக வகுப்பீங்க. அதன் மூலிமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடில் புதுவிதமான மாற்றம் இருக்கிறதுனாலேயே நிறைய நற்பெயர்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். திறமையாக செயல்படுறதுனால கூடுதலான பொறுப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி பயணங்கள் எங்கேயாவது செல்வதற்கான வாய்ப்பும் இருக்குது. இந்த டைமில் உங்களுக்கு நல்ல ஒரு நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய சுற்றத்தார்கள், அதாவது உறவினர்கள் யாராவது வருகையினால உங்களுக்கு மனதுக்கு மகிழ்ச்சியான ஒரு இன்பகரமான செய்தி உங்களுக்கு கிடைக்கும்.
உங்களுடைய நண்பர்கள் மூலியமாகவும் மன மகிழ்ச்சியான ஒரு செய்தி உங்களை தேடி வர இருக்குது. இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான பிரச்சனையையும் ரொம்ப எளிதாக செய்து முடிப்பீங்க. அதனாலேயே மற்றவர்கள் உங்களை பாராட்டுவாங்க. எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் உங்களுடைய ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் செயல்படுவாங்க. மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது நல்லது. எந்த டைமில் உங்களுக்கு கிரக நிலை சாதகமாக இல்லாதனால கொஞ்சம் சோம்பேறித்தனமாக செயல்படுவீங்க. அதனால் படிப்பில் கொஞ்சம் நல்லா கவனம் செலுத்தி படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். ஒரு சின்ன விஷயத்தில் விளையாட்டு போக செயல்படுறதுனால மதிப்பெண் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. கும்பராசியில் அவிட்டம் 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலை காணப்படுங்க. கணவன் மனைவி இடையே இதுநாள் வரையிலும் இருந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. பிள்ளைகள் மூலியமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு பெருமை கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் இந்த 30 நாட்களும் அமைந்திருக்கு. வீடு, வாகனம் போன்றவையெல்லாம் வாங்கி ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே மாதிரி சில பேர்லாம் வீடை புதுப்பிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் புதுப்பிக்கிறதுக்கு இது ஏற்ற காலமாக தான் அமைந்திருக்கு. ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த டைமில் நீங்கள் பயன்படுத்தி வீடு புதுப்பிக்கிறதா இருந்தால் புதுப்பிக்கலாம். அதே மாதிரி சாதாரணமான பலன்கள் அனைத்தும் கிடைத்தாலும் அதை நீங்கள் வெற்றி பலன்களாக பார்க்கறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா இந்த டைமில் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் மூலியமாகவே உங்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு. கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுநாள் வரையிலும் இருந்த மனக்குழப்பம் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய சிந்தனை இப்போ வேற மாதிரி இருக்குங்க. ஏன்னா இதுநாள் வரையிலும் வேற மாதிரி திங்க் பண்ணியிருப்பீங்க, இனி அப்படி இருக்காதுங்க. ஒரு தெளிவான சிந்தனை இருக்கும். பயணங்கள் மூலியமாகவும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மாணவர்கள் புத்திசாலித்தனத்தால் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மற்றவர்களாலும் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இது நாள் வரையிலும் சோம்பேறித்தனமாக இருந்த மாணவர்கள் கூட இனி நல்ல ஒரு படிப்பில் கவனமுடன் படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். ராசியில் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மற்றவர்களின் கட்டாயத்திற்காக எந்த ஒரு காரியத்திலையும் நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த இடத்துல இது பேசணும், எப்படி பேசணும் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. முன்பின் அறிந்து பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க பாரியா, அது மாதிரி முன்பின் அறிந்து பேசுங்க. தானாக எங்கேயாவது போய் வழியில் மாட்டிக்காதீங்க, கவனமாக இருங்க. யாருக்காவது வாக்குறுதி கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப பார்த்து கேர்ஃபுல்லாக கொடுங்க. ஏன்னா அவசரப்பட்டு நீங்கள் வாக்குறுதி கொடுத்து மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு விருப்பத்துக்கு மாறா சில காரியங்கள்லாம் நடக்கலாம், கவனமாக இருங்க. மனம் தளராமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி வீண் ஆசையெல்லாம் உங்களுக்கு ஏற்படலாம், அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு பொருளை ஆசை பண்ணணும், என்ன பண்ணணுங்கிறத கொஞ்சம் கவனமாக யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது.
மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு அருகில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சென்று கால பைரவருக்கு விளக்கேற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனை அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு இருக்கும் கடன் தொல்லையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா திங்கள், புதன், வெள்ளி. சந்திராஷ்டமம் ஜூன் 15ஆம் தேதியும் 16ஆம் தேதியும் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தா ஜூன் 8, 9ஆம் தேதி உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்களாக அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் உங்களை தொடர்ந்து வந்து சேரும். Thank you.